ஜமாய்க்கா நாட்டை நோக்கி ஒரு மிகப்பெரிய சூறாவளி இப்போ வந்துட்டு இருக்கு. ஜமாய்க்காவுடைய தெற்குல இருந்து ஒரு 250 கிலோமீட்டர்ல வந்து மெல்லிசா அப்படின்ற ஒரு சூறாவளியை கண்டுபிடிக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்து சூறாவளி பலவீனமா இருந்தாலுமே 2 நாட்கள்லயே பாத்தீங்கன்னா இது கேட்டகரி 4க்கு போகுது. இப்போ பாத்தீங்கன்னா இப்ப கேட்டகரி 5க்கு வந்திருக்கு. கேட்டகரி 5 சூறாவளினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தாக்கும் பொழுது கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் வேகத்துல வந்து காத்தடிக்கும். ஜமாய்க்காவுடைய அகலமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தான். ஒரு மிகப்பெரிய தீவான இந்த நாட்டில் பாத்தீங்கன்னா கடலோர பகுதிகள் எல்லாத்துக்குமே இப்போ வார்னிங் கொடுத்துட்டாங்க. அங்க உள்ள மக்கள் எல்லாம் வெளியேற்றிட்டாங்க. இருந்தாலும் இந்த புயலால ஜமாய்க்கா ஒரு மிகப்பெரிய அடி வாங்க போகுது அப்படின்றது மட்டும் உறுதியா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருடத்துக்கான உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான ஒரு சூறாவளி தான் அவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. மற்றும் இது வெறும் 3 கிலோமீட்டர் வேகத்துல நகண்டு வருது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மொத்த நாடையும் கிராஸ் பண்ண போகும்போது நல்லா வெச்சு செஞ்சுட்டு தான் போகும். இந்த சூறாவளியோட அவுட்டர் பேண்ட் தாக்கும் பொழுது நிறைய மழை பெய்யும், நிறைய காத்தடிக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கண்டிப்பா 40 இன்ச்சுக்காவது மழை பெய்யும். மேலும் அலைகள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 அடி வரைக்கும் வருமாமா. மேலும் இந்த சூறாவளியினால பெய்ய போற மழையினாலேயே வந்து நிறைய வெள்ளம் ஏற்படும், நிலச்சரிவுலாம் நடக்கும்ன்ற மாதிரி அங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புயல் பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில இல்ல மத்தியானத்துக்குள்ள வந்து சேரும். அதுக்கு மேல வந்து நிறைய அழிவுகளை ஏற்படுத்தி கியூபாவை நோக்கி போகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சூறாவளி பாத்தீங்கன்னா இன்னும் கரைக்கே வரல. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து ஜமைக்கால 3 பேர் இறந்து போயிட்டாங்க. மொத்தமாக 7 பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போதைக்கு ஜமைக்கன்ஸோடைய நிலைமை பாத்தீங்கன்னா அந்த கடவுளால மட்டும்தான் அவங்களை காப்பாற்றவே முடியும்.